எல்லோருக்கும் வணக்கம். உலக மகளிர் தின வாழ்த்துக்கள். இவங்க என்னோட தோழி. ஆனால் இப்போதான் அறிமுகமானாங்க. ஆனால் உண்மையிலேயே வந்து இன்னைக்கு மகளிர் தினம் சிறப்பாக போச்சு. இவங்க வந்து எல்லாருமே உண்மையிலேயே கிஃப்ட் கொடுத்து சூப்பராக பண்ணிட்டாங்க. ரொம்ப நன்றி. இது சொல்றதுக்கு வார்த்தை இல்லை. அதால நன்றி சொல்லி கூட அசிங்கப்படுத்தக்கூடாது ஃப்ரெண்ட்ஷிப் இல்லை. தேங்க்யூமா. இது என்னோட சகோதரர் பாஸ்கர். மகளிர் தினத்துக்கு இவரும் கலந்துட்டாரு. உண்மையிலேயே நல்ல தோழர். இவரும் வந்து உதவி செய்வார் நிறைய பேருக்கு. வாழ்க வளமுடன்.
அது சொல்லு லட்டு, நல்லா இருக்கும்.
மகளிர் தினத்துல எனக்கு ஒரு அக்கா இருக்கு. அக்கா இல்லைன்னா என்ன நான் வருத்தப்பட்டேன். என் கூட ஒரு அக்கா
Thank you.
என்னோட அக்கா இருக்காங்க. நான் சந்தோஷமா
ஓகே, பாய். இவங்க என்னோட சகோதரி பெஸ்ட். நீங்க பாத்துருப்பீங்க, நிறைய ரீல்ஸ் நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணா
பால் தயிர் விற்கிறவங்க, முட்டை நாட்டு முட்டை விற்கிறவங்க.
எல்லாருமே வந்து ஆனா உண்மையிலேயே சொந்தமா சம்பாரிச்சு கஷ்டப்பட்டு உழைச்சு சாப்பிடுறாங்க.
ஆமா.
அத பெருமைப்படுறேன் நான். என்னோட ஆமா ஆமா அதான் சொல்றேன்.
ஏன்னா நல்லா இருக்கிறவங்களே வந்து
எல்லாரும் நிறைய பேர் உழைப்புலதான் சாப்பிடுறாங்க இந்த காலத்துல. இவங்கெல்லாம் வந்து எப்படி சொல்றதுன்னா, இவங்களால முடிஞ்ச வரைக்கும் மத்தவங்க உதவி பண்ணிட்டு இவங்களும் வந்து சொந்த காலில் நின்று வேலை செஞ்சுதான் சாப்பிடுறாங்க. அதெல்லாம் பாராட்டப்பட வேண்டிய விஷயம். இவங்கெல்லாம் என்னை விடவே இவங்கெல்லாம் வந்து கிரேட்.
அக்காக்கு இனிய மகளிர் தின வாழ்த்துக்கள்.
Thank you.
Thank you, thank you.
என்னோட சகோதரர் ஜீவன் இவரு பேர் தெரியல. கணேசன். ஆல்ரெடி இவங்க மேரேஜ் ஆயிடுச்சு. பசங்க
ரெண்டு பசங்க இருக்காங்க.
பொருள் வாங்கிட்டேன்.
காலேஜ் படிக்கிறாங்க.
பொருள் வாங்கினேன்.
இவரும் கஷ்டப்பட்டு உழைக்கிறாரு. இவர் கார்பெண்டர்.
ஏன்னா
இவர் பிசினஸ்ல
பொருளை நான் ரெண்டு இடத்துல பார்த்தேன், இருட்டு பரவாயில்ல, ஒண்ணு இவங்களுக்கு தான் அடிச்சு போட்டேன். எனக்கு ஒண்ணு கிடையாது. அவங்க தான் அதுக்கு அதுன்னு தெரிஞ்சுதான்.
சாரிடா.
அவங்களுக்கு சாரி கேளு.
நான் எனக்கு சொல்லல.
என்ன போன் பண்ணி இந்த காலத்துல வந்து இந்த காலத்துல விசாரிக்கிறதே வந்து சொந்த பந்தமே பணம் இருந்தா தான் விசாரிப்பாங்க.
தமிழ் கேளு, அவங்க யசோதா கேளு, அம்மா கணேசன் கேளு.
இவங்க அப்படி கிடையாது. நான் ரொம்ப உடம்பு சரியில்லைனா கூட எனக்கு ஃபோன் பண்ணி அக்கறையா சாப்பிட்டியா, எப்படி இருக்க, உடம்பு பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உரிமையா பேசுறவங்க இவங்க தான். உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு 5 நாத்தனாரு ஆல்ரெடி ஒருத்தர் டெத் ஆயிட்டாங்க. ஆனா அவங்க யாரும் இது வரைக்கும் என்னை விசாரிச்சதே இல்லை ஃபோன் பண்ணி. ஆனா இவங்க தான் வந்து என்னை அக்கறையா வந்து ஒரு விசாரிக்கிறாங்க. நான் பெருசாலாம் இவங்களுக்கு எதுவுமே பண்ணதில்லை இது வரைக்கும். அது என்னன்னு தெரியல, என் மேல இவங்க தனிப்பட்ட முறையே பாசம். உண்மையிலேயே கிரேட். ஒருவேளை அடுத்த ஜென்மத்துல நாத்தனாரா பிறந்தாலும் வாய்ப்பு இருக்கு. மறுபடியும் சொல்றேன், எல்லாருக்கும் இனிய மகளிர் தின வாழ்த்துக்கள். Thank you. நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
நன்றி அண்ணி.
உங்களுக்கு பிடிக்கணும்னாலும் ஏதாவது திட்டி கூட தீர்த்துருங்க. Thank you.
நன்றி அண்ணி.
நீ எது நான்
அப்படியா?
ஆமாங்க.
பேசுங்க. ஆமாண்ணே, நான் என்ன சொன்னேன் நானு?
நான் நினைக்கிறேன். Thank you.
ஏன்னா அப்படி
எனக்கு ஒரு பிரதர்.
ஆமா.
சிரிங்க சிரிங்க.
அன்பு சகோதரி.
ஏழாவது சகோதரி. எவ்வளவு பேர் சகோதரி?
இவங்க அக்கா எனக்கு.
இவ
ஒத்துக்க கூடாது, ஒத்துக்க கூடாது.
அபி அண்ணியோட
அவங்க அஞ்சாவது சிஸ்டர், அஞ்சாவது சிஸ்டர்.
கணவர்.
எல்லாருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். மகளிர் தின வாழ்த்துக்கள்.
ரெண்டு வார்த்தை சொல்லுங்க மகளிரை பத்தி.
இந்தாம்மா தமிழ்.
இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
ஓகே, உங்க அபிப்பிராயம் என்ன சொல்லுங்க, உங்க கருத்தை.
எது?
ஏதாவது ஸ்பீச் சொல்லுங்க.
சொல்லு.
அம்மா இல்லாம நான் இல்ல. அக்கா தங்க எல்லா உறவுகளும்.
எல்லாரும் இல்ல, நீங்களும் தியாகம் தான். எல்லாரும் ஒரு வகத்துல தியாகமா தான் இருக்காங்க பெண்கள்னாவே.
அம்மாவா, அக்காவா, தங்கையா, தோழியா, ஆசிரியரா எல்லாமும் இந்த மகளிர் இருக்காங்க. அதனால எல்லாருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
அனைவரும் மகள் தங்கச்சிக்காக வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் பா.
ப்ளீஸ் கொஞ்சம் திரும்புங்க. அப்படியே கொஞ்சம் திரும்புங்கம்மா. உங்க முகத்தை உங்களுக்காக தான் மகளிர் தினமே கொண்டாடுறது. நீங்க எவ்வளவு பெரிய உழைப்பாளி.
ஏய், சிரிக்கா, சிரிக்காம சிரி.
திரும்புங்க.
நான் 42 தெரிஞ்சுறாங்க.
இனிய மகளிர் தின வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
நன்றி நன்றி
மகளிர் தின வாழ்த்துக்கள்.
சகோதரர்
நீங்களே சொல்லி
வேற மாதிரி வரும்.
நீங்க சொல்லுங்க உங்க கருத்தை.
உலக அனைத்து மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
Thank you.
Okay.
Bhaskar sir எப்பவும் சூப்பர் தான்.
Happy women's day.
ஏய், இங்கிலீஷ் எக்ஸாம் பாப்பா.
Thank you.
காலையில எல்லாருக்கும் சொல்லுங்க குழந்தை.
சூப்பர் குட்டி.
பேசுங்க, உங்க கருத்தை ஏதாவது சொல்லுங்க. ஏதாவது சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஹாப்பி உமன்ஸ் டே ஏதாவது சொல்லுங்க. நீமா ஸ்கூல் படிக்கிறீங்களா? சொல்லுங்க, என்ன படிக்கிறீங்க சொல்லுங்க. ஒரு ஹாய் சொல்லு.
சொல்லுமா.
சொல்லுமா.
ஹாய் சொல்லு.
நீங்க என்ன சொல்லுங்க?
இது பண்ணிக்கணும்.
வீடியோவே யூடியூபே வரும், கவலைப்படாதீங்க. பேசுங்க, உங்க கருத்தை முன்வைங்க. முதல்ல ஜென்ஸ் தான் சொல்லணும்.
முதல்ல அந்த பாக்ஸ் வச்சுங்க. பேசுங்க அப்பா. இப்ப பேசுங்க.
சொல்லுங்க, மகளிரை பத்தி உங்க ஒப்பீனியன் என்ன?
என்ன ஒப்பீனியன்னா?
எதுதான் சொல்லுங்க, பாராட்டு சொல்லுங்க.
உங்க வாழ்க்கையில எல்லாமும் இருப்பாங்க, அம்மாவா இருக்காங்க, அக்காவா இருக்காங்க. உங்களுக்கு எத்தனை பேர் சகோதரிங்க சொல்லுங்க.
எனக்கு 5 பேர் சகோதரிகள், அக்கா தங்கச்சி 5 பேர். எல்லாருக்கும் நான் தான் செய்கிறேன், இது பண்ணேன். எங்கள் ஒய்ஃபை நல்லா பார்த்துக்கிறேன். எங்கள் அம்மாவும் நல்லா பார்த்துக்கிருந்தேன். எங்கள் அம்மா இல்லை, அதான் அம்மா ஸ்தானத்தில் எங்கள் ஒய்ஃபை நல்லா பார்த்துக்கிறேன்.
இது வேறயா?
ஐயோ ஐயோ, பாராட்டு மழையா குழியுது. லைக் நிறைய வந்துருமா?
சீட்டு.
எங்க அம்மா போல தாய் மனைவி பாத்துக்கிறேன். எங்க அம்மா போல என் மனைவி பாத்துக்கிறேன்.
ஹாப்பி உமன்ஸ் டே. எல்லாருக்கும் இனிய மகளிர் தின வாழ்த்துக்கள். எப்படி சொல்றதுன்னா, எல்லார் வீட்லேயுமே ஒரு பெண்ணுன்னாங்க முதல்ல அம்மாவா, அப்புறம் அக்காவா, தங்கையா, சகோதரியா, பாட்டியா, எல்லா வடிவத்திலையும் இருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு தியாக மனப்பான்மையோட இருப்பாங்க. ஏன்னா பெண்கள் இல்லைன்னா ஆண்கள் இல்லை.